தங்கங்களே, நாளை தலைவர்களே.
வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு இலங்கை கொழும்பு பகுதியில் தமிழர்களுக்காக ஒரு கூட்டுறவு மருத்துவமனை கட்ட அங்குள்ள தமிழர்கள் முயற்சி எடுத்துக் கொண்டிருந்தார்கள். தமிழ்நாட்டு தலைவர்கள் சிலரிடம் தொடர்பு கொண்ட அவர்கள் மருத்துவமனை கட்ட நிதி திரட்டி தந்து உதவிடுமாறு கோரிக்கை வைத்தார்கள். ஈழத்தமிழர்களின் எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் வாக்கு வங்கியை கணக்கிட்டு நமது அரசியல்வாதிகள் அதனுள் செல்வார்கள். ஆனால் அவர்களின் இந்த நிதி கோரிக்கையில் வாக்கு வங்கியை பெற்றுத்தரும் அம்சங்கள் எதுவும் இல்லாததால் உதவி கேட்ட ஈழத் தமிழர்களுக்கு சரியான பதிலை சொல்லாமல் தங்களுடைய மௌனத்தையே பதிலாக சொன்னார்கள் தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்கள். பராசக்தி படம் வெளியாகி இலங்கையிலும் மாபெரும் வெற்றியை அடைந்திருந்ததால் அதில் கதாநாயகனாக நடித்த சிவாஜியிடம் உதவி கேட்டு பார்க்கலாம் என்று ஈழத் தமிழ் குழுவினர் முடிவெடுத்தார்கள். சென்னை ராயப்பேட்டை சண்முகா தெருவில் என் எஸ் கேவுக்கு ஒரு வீடு முன்பு இருந்தது. அதை சிவாஜியிடம் விற்றுவிட்டார். அந்த வீட்டில்தான் சிவாஜி குடும்பத்தோடு வசித்து வந்தார். இந்த வீட்டுக்கு ஒரு ராசி உண்டு. சிவாஜியின் குழந்தைகளான சாந்தி, ராம்குமார், பிரபு, தேன்மொழி ஆகியோர் இங்குதான் பிறந்தார்கள். சிவாஜியின் இளைய தம்பி சண்முகம் இந்த வீட்டில் இருக்கும் போதுதான் உயர்கல்விக்காக வெளிநாடு சென்றார். ஒரு நாள் காலை வழக்கம் போல படப்பிடிப்புக்கு செல்ல சிவாஜி ஆயத்தமாகி கொண்டிருந்த நேரம் ஈழத்தமிழர்களின் குழு ஒன்று சண்முகா தெருவில் உள்ள சிவாஜியின் வீட்டில் அவரை சந்தித்தது. என்ன, காலையிலேயே என்னை சந்திக்க இலங்கையிலிருந்து வந்திருக்கீங்க, ஏதாவது சிறப்பு நிகழ்வா என்று கேட்டார் சிவாஜி. வந்து நின்ற ஈழத் தமிழர்களிடம் சிவாஜி நலம் விசாரிப்பதற்குள்ளாகவே கையில் தேநீரோடு வந்து வரவேற்றார் சிவாஜியின் துணைவியார் கமலா அம்மாள். அதுதான் சிவாஜி குடும்பத்தின் விருந்தோம்பல் மரபு. தற்போது கூட தியாகராய நகர் செவாலியர் சிவாஜி கணேசன் சாலையில் உள்ள அன்னை இல்லத்துக்கு சென்றால் கமலா அம்மாவின் இந்த விருந்தோம்பல் முறையை கைவிடாமல் அவருடைய பிள்ளைகளும் தொடர்வதை காணலாம். எதிரியே வந்தாலும் வாசல் வரை வந்து வரவேற்று உள்ளன்போடு அவர்களை உபசரித்து அனுப்புவது அங்கு இப்போதும் காணும் ஒரு நிகழ்வு. சாதாரண சிவாஜி ரசிகனும் உரிமையோடு அன்னை இல்லத்தின் உள்ளே சென்று வருகிறான் என்றால் அந்த தாய் ஏற்படுத்திய விருந்தோம்பல் தந்த பரிசு அது. கமலா அம்மாவின் அன்புக்கரங்களால் தேநீர் பெற்றுக்கொண்ட ஈழத் தமிழர்கள் அந்த தேநீரை சுவைத்தபடி சிவாஜியிடம் தங்களின் கோரிக்கையை மெதுவாக சொன்னார்கள். பல ஆண்டுகளாக எங்கள் பகுதியில் மருத்துவமனை கிடையாது. ஒரு விஷப்பூச்சி கடித்தாலே அதற்கு மருத்துவம் பார்ப்பதற்காக நாங்கள் நாயாக வெளியூருக்கு அலைய வேண்டியுள்ளது. நம் தமிழ் மக்களுக்காக ஒரு மருத்துவமனை இருந்தால் சிறப்பாக இருக்கும். புதிய மருத்துவமனை ஒன்று கட்ட திட்டமிடப்பட்டு அதற்குரிய பண உதவிக்காக பலரிடம் முயற்சி செய்து பார்த்தோம். முதலில் எங்களை அழைப்பது போல பேசுவார்கள், அதன் பின் எங்களை கண்டுகொள்வதே இல்லை.
நீங்கள் மனது வைத்தால் எங்களின் நீண்ட நாள் தேவையான மருத்துவமனை உயிர் பெற்றுவிடும் என வேதனையோடு சொன்னார்கள். தமிழர்களின் நியாயமான கோரிக்கையை புரிந்து கொண்ட சிவாஜி, தமிழும் தமிழனும் யாரிடமும் பிச்சை கேட்கக்கூடாது, நான் உதவுகிறேன், என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள் என்றார். பராசக்தி படம் வெளியான பின்பு உங்களுடைய புகழ் உச்சத்தில் உள்ளது. நீங்கள் ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தி கொடுத்தால் போதும், அதன் மூலம் பெறப்படும் பணத்தில் நாங்கள் மருத்துவமனை கட்டி முடித்து விடுவோம் என்று அவர்கள் பேசி முடிப்பதற்குள் சிவாஜி குறுக்கிட்டு, தேதியை சொல்லுங்கள், நான் என் குழுவோடு வந்து கலை நிகழ்ச்சியை நடத்தி தருகிறேன், போதுமா என்றார். வந்திருந்த ஈழத் தமிழர்களுக்கு எல்லையில்லாத மகிழ்ச்சி. ஆயினும் கலை நிகழ்ச்சிக்கு வருகை தரும் கலைஞர்களுக்கு விமான டிக்கெட் கூட எடுக்கும் வசதி அவர்களிடம் அப்போது இல்லை. இதை எப்படி சிவாஜியிடம் சொல்லுவது என தயங்கியபடியே இருக்கையை விட்டு எழ சிவாஜியிடம் இருந்து அதற்கு பதில் தானாக வந்தது. கலைஞர்கள் குழுவை நான் அழைத்து வந்து விடுகிறேன், தங்கும் ஏற்பாட்டை மட்டும் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள், எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும் என்றார். பிறர் மனம் அறிந்து உதவிய சிவாஜியின் மாண்பு வந்திருந்த ஈழத் தமிழர்களின் கண்களில் கண்ணீரை வரவழைத்தது. பராசக்தி வெளிவந்து ஐந்து மாதங்களை கடந்திருந்தது. அப்போது ஈழத் தமிழர்கள் மருத்துவமனை கட்ட திட்டமிட்டபடி கலை நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தார்கள். சிவாஜியின் நடிப்பில் இருளும் ஒளியும் என்ற நாடகம் அரங்கேற்றப்பட்டது. பராசக்தியின் நாயகன் சிவாஜி நடிக்கிறார் என்றவுடன் நாடகத்தின் அனைத்து நுழைவுச் சீட்டுகளும் விற்று தீர்ந்து விட்டன. கலை நிகழ்ச்சி என்று நாடகத்தை பார்க்க கூட்டம் அலைமோதியது. இலங்கையில் இப்படி ஒரு கூட்டம் யாருக்காகவும் கூடியது இல்லை என்று பத்திரிகை செய்திகள் பக்கம் பக்கமாக எழுதியிருந்தன. நாடக அரங்கேற்றத்தை முடித்துவிட்டு சிவாஜி மேடை விட்டு கீழே இறங்கும் போது கூட்டத்தில் ஒரே சலசலப்பு. சிவாஜியிடம் பராசக்தி வசனத்தை பேசச் சொல்லுங்கள், அவருடைய கணீர் குரலில் மீண்டும் அதை கேட்க ஆசைப்படுகிறோம் என ரசிகர்கள் சத்தமிட்டார்கள். அந்த மக்களின் அன்பை புரிந்து கொண்ட சிவாஜி எந்தவித முன்னேற்பாடும் இன்றி மீண்டும் மேடையேறி பராசக்தி நீதிமன்ற காட்சியின் உரையாடலை ஒரு சொல் கூட தடங்கல் இன்றி பேசி முடித்தார். கூட்டத்தார் எழுப்பிய கரவொலி அடங்க வெகு நேரமானது. கலை நிகழ்ச்சியில் இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் வசூலாகி இருந்தது. சிவாஜி அதை அப்படியே மருத்துவமனை கட்ட நிதியாக கொடுத்துவிட்டு சென்னை திரும்பினார். வலதுகை கொடுப்பதை இடதுகை அறியக்கூடாது என்ற தாரக சொற்றொடரை சிவாஜி தன் வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்ததால் சென்னை வந்த பின்னும் இந்த கலை நிகழ்ச்சி நிகழ்வுகளை எந்த இதழ்களிலும் அவர் பகிர்ந்து கொள்ளவே இல்லை. சிவாஜியோடு சென்ற கலைஞர்கள் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்களிடம் விமான செலவையாவது வாங்கியிருக்கலாமே என்றார்கள். அங்கே கட்டப்படுகிற மருத்துவமனை நமது தொப்புள் கொடி உறவுகளுக்கு, அதிலே வரவு செலவு பார்க்கக்கூடாது, நமது கடமையாத்தான் அதை பார்க்கணும் என்றார் சிவாஜி.